வணக்கமுங்க. நம்ம எஸ்கே நர்சரி கார்டனில் ரோஜா செடி கலெக்ஷன் நிறையா வந்திருக்குங்க. எத்தனை கலர் வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பிங்குங்க, பிங்க் கலரு. இது ரெட்டும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாமல் ஒரு கலருங்க. இது டார்க் பிங்குங்க. இது ஒயிட்டும் பிங்குங்க. இது பட்டன் ரோஸில் கொத்து ரோஸுங்க, நல்ல டார்க் பிங்கு. இதில் ஒயிட்டுங்க, அந்த பிங்கு பட்டன் ரோஸ்லேயே ஒயிட்டு. இது பாருங்க, பட்டன் ரோஸ்லேயே ரெட்டுங்க. இது ரூபி ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அடி சைடு வந்து ஒயிட் கலராக வரும், மேலே வந்து ரெட்டு கலர் வருங்க, ரூபி ரெட்டு. இந்த ஆரஞ்சு பாருங்க, கொத்து கொத்தாக பூக்குமுங்க. இதெல்லாம் நம்மகிட்ட நிறையா கலெக்ஷன் வந்திருக்குங்க பாருங்க. தேவைப்படுறவங்க சீக்கிரம் கால் பண்ணி கேளுங்க. சேல்ஸ் வேணும் அப்புறம் கேட்டீங்கன்னா சேல்ஸ் ஆயிருங்க. இது பாருங்க, மல்டி ரோஸுங்கிறதுங்க. கலர் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரே செடி எல்லா கலரும் மாறுமுங்க. இதெல்லாம் இயற்கையாகவே நல்லா பூக்கக்கூடிய ரகம் தாங்க காட்டிட்டு வரேன். இது பாருங்க, கத்திரிப்பூ கலரு. இன்னும் நிறையா கலர் காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, எல்லோவும் ஆரஞ்சும் கலந்த டபுள் கலருங்க. பன்னீர் ரோஸு, ரெட்டுலேயே டார்க் ரெட்டுங்க. இது எல்லோங்க, டார்க் பெரிய பூ எல்லோ. இது பாருங்க, ஒரு பிளான்ட் எடுத்து வெளில வச்சு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு
நல்லா கேட்பாங்க, நல்லா விளையாடுவாங்க.
பாருங்க. இதெல்லாம் கலர் இருக்குது. இது பிங்கிலே பெரிய பூ, டார்க் கலரு, ஒயிட்டு. இது பாருங்க, பிங்கிலேயே கோடு டைகர் ரோஸ் மாடல் வர்றதுங்க, பிங்கு. இது பிங்கும் எல்லோவும் கலந்த மாதிரி வர்றதுங்க. இது ரெட்டும் ஒயிட்டும் கலந்த மாதிரி வர்றது. இது ஆரஞ்சு, எல்லோவிலே மீடியம் சைஸு பாருங்க, பட்டன் ரோஸு. இது ஒயிட்டும் ரெட்டும் கலந்து வர பெரிய பூங்க பாருங்க. இத்தனை கலர் நம்மகிட்ட இருக்குங்க. இன்னும் பூக்காம நிறையா கலர் இருக்குது. தேவைப்பட்டவங்க கால் பண்ணி கேட்டுருங்க. ஒரு அஞ்சு செடினாச்சும் எடுங்க, அப்போ தான் பார்சல் அனுப்புறது கரெக்டாக இருக்குங்க. ஒரு செடி அனுப்ப வாய்ப்பு இல்லைங்க. ஒரு செடிக்கு பார்சல் போய் நம்ம அனுப்பிச்சிட்டு வர்றதுக்கு லேபர் கம்மியாக இருக்காங்க. ஒரு அஞ்சு செடி எடுங்க, அனுப்பிச்சி விட்றலாம்.
பாருங்க, தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேட்டுருங்க. கால் பண்ணி கேட்டீங்கன்னா நம்ம உடனே அட்டன் பண்ணி எடுத்துடலாம். ஒரு டைம் அட்டன் பண்ணாட்டியும் தவறுதலாக அட்டன் பண்ணாட்டி மறுக்கா எடுத்துருவோங்க ஃபோனு. மினிமம் ஒரு அஞ்சு செடினாச்சும் ஆர்டர் பண்ணுங்க. பார்சல் அனுப்புறதுக்கு நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்குது, போய் அனுப்புறதுனால எங்களுக்கு ஒவ்வொரு செடிக்கு போய் அனுப்ப முடியலை. ஒரு அஞ்சு செடி இருங்க. அப்படி ஒரு செடி வாங்குறவங்க ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் லேட் ஆகுங்க. எல்லா செடி கலெக்ஷன் சேர்ந்தப்புறம் போய் அனுப்புவோம். ஒரு அஞ்சு செடிக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஒரே நாளில் அனுப்பிச்சி விட்ருவோமுங்க. ஒவ்வொரு செடியாக வாங்குறவங்களுக்கு அனுப்புவோங்க. ஆனால் அன்னைக்கே அனுப்ப முடியாது, ஒரு நாள் லேட்டாகி அனுப்புவோமுங்க. அந்த செடி கலெக்ஷனுக்கு சேர்ந்தப்புறம் மொத்தமாக போய் அனுப்பிச்சி விட்டு வருவோம். பாருங்கள், நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு. தேவைப்பட்டவங்க கால் பண்ணி கேளுங்க. நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க. கேஷ் வந்து நம்ம அந்த பேசுகிற நம்பருக்கு நம்ம போட்டு விட்டுணுங்க. வந்த அமௌண்ட் வந்ததுமே மறுநாளே பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோமுங்க. நம்ம நம்பர் வந்துங்க தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தி மூணு தொண்ணூத்தொன்று இருபத்தெட்டுங்க. S K nursery garden, Namakkal, Keerambur toll கேட்டுங்க. பாருங்கள், தேவைப்பட்டவங்க கால் பண்ணி கேளுங்க. நல்ல கலெக்ஷன் வந்திருக்கு. ஒரு பத்து இருபது கலர் பக்கம் வந்திருக்கு. மற்ற செடிகளும் எல்லா செடியுமே இருக்குது. தேவைப்பட்டவங்க கால் பண்ணி கேட்டுருங்க. நன்றி, வணக்கமுங்க.